நீங்கள் வேணான்னு தூக்கி போடுற ஒரு பொருளில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நரம்பு வலிமை பெறுவதற்கும், மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வலி சரியாகிறதுக்கும், தலையில் நீர் கோர்த்துருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்ளம் சரியாகிறதுக்கும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் க்யூர் ஆகிறதுக்கும் இந்த சூப்பை வந்து எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வறட்டு இருமல் இருக்குன்னா அதை நல்லாவே வந்து ரிலீவ் பண்ணுறதுக்கும் இந்த சூப் வந்து ஹெல்ப் பண்ணுது. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Drizzling Beauty Care. இதுக்கு நான் எடுத்துக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையோட காம்பு தான் எடுத்திருக்கேன். நம்ம கீரை சமைச்சிட்டு அந்த காம்பை வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடுவோம். பட் அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கோல்டுங்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் கிளியராக இல்லாத மாதிரி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ரஃப்பாக சாப் பண்ணிக்கோங்க. சாப் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவு நான் தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய சொம்புனால தான் நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரை காம்பை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 4 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா வந்து பாயில் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வடிகட்டிக்கோங்க. ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிட்டு நீங்கள் அந்த மாதிரி சூடாகவே சூப் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பெப்பர் பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உடல் வலியை நல்லாவே வந்து ரெடியூ பண்ணி கொடுக்கும். பல்லுக்கு எலும்புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் இந்த முருங்கைக்கீரை காம்பு கூட கருவேப்பிலை காம்பு வந்து நீங்கள் சேர்த்து நல்லா வந்து பாயில் பண்ணி அந்த தண்ணி எடுத்துக்கும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய புழு பூச்சிகள் எல்லாமே வந்து வெளியேறிடும். ஸோ எப்போதுமே கீரை வாங்கினீங்கன்னா இந்த காம்பை வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி சூப் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். அண்ட் எந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் நந்து. See you, take care.